2 வருடங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி வீட்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக தொலைபேசி மூலம் மிரட்டல் விடுத்து கைதான நபர் தற்போது கொலை வழக்கு ஒன்றில் சிக்கியுள்ளார். லாரி ஓட்டுநரை கொலை செய்துவிட்டு தப்பியோடியவர் தற்போது கைதானது எப்படி?
சென்னை தாம்பரத்தை அடுத்த சேலையூர் பகுதியைச் சேர்ந்தவர் 52 வயதான குமார். இவர் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். சேலையூர் கேம்ப் ரோடு பகுதியில் இயங்கி வரும் மதுபான கடையில் குமார் மது அருந்துவது வழக்கம். அதே மதுபான கடைக்கு வினோத் கண்ணன் என்பவரும் அடிக்கடி மது அருந்த வருவார். இந்நிலையில் சம்பவத்தன்று வினோத் கண்ணன், குமார் இருவரும் சேர்ந்து மது அருந்த முடிவெடுத்துள்ளனர். அதன்படி மது வாங்கிக் கொண்டு சேலையூர் அகரம் தென்பகுதியில் உள்ள வினோத் கண்ணன் வீட்டிற்கு சென்றனர். அங்கு இருவரும் அமர்ந்து மது அருந்தும் போது மதுவை பிரிப்பதில் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. இதில் கடும் ஆத்திரம் அடைந்த வினோத் கண்ணன் வீட்டின் வெளியில் இருந்த பெரிய கல்லை எடுத்து வந்து குமாரின் தலையில் டமாரென போட்டு கொலை செய்துள்ளார். பின்னர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு நான் லைட்டா ஒரு கொலை செஞ்சுட்டேன் என்று நக்கலாக தகவல் தெரிவித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சேலையூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது குமார் ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடப்பது தெரிய வந்தது. உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் தங்களுக்கு போன் செய்த நபரின் செல்போன் எண்ணை கொண்டு தேடுதல் வேட்டையில் இறங்கினர். அந்த மொபைல் நம்பரை டிராக் செய்தபோது வினோத் கண்ணன் தாம்பரம் பேருந்து நிலையம் அருகே இருப்பது தெரிய வந்தது. விரைந்து அங்கு சென்ற போலீசார் அவரை மடக்கி பிடிக்க முற்பட்ட போது தப்பி ஓடியதில் பேரிகார்டில் தடுக்கி கீழே விழுந்து வினோத் கண்ணனுக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அவருக்கு அரசு மருத்துவமனையில் மாவுக்கட்டு போட்ட பின்னர் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்த போது திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. வினோத் கண்ணன் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி வீட்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக தொலைபேசி மூலம் மிரட்டல் விடுத்து கைதானவர் என்பது தெரிய வந்தது. தனது மனைவிக்கும் அவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அடிக்கடி காவல்துறையினர் விசாரணைக்கு அழைப்பதால் கடும் மன உளைச்சல் அடைந்துள்ளார் வினோத் கண்ணன். இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு 2 முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து சிறைக்கு சென்றது தெரிய வந்தது. சிறையில் இருந்து வெளியே வந்த சில வாரங்களிலேயே தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் விடுத்து மீண்டும் சிறைக்கு சென்றிருக்கிறார். அதன் பிறகு வெளியே வந்தவர் சேலையூர் பேருந்து நிலையத்தில் சக நண்பருடன் குடித்துக் கொண்டிருக்கும் போது ஏற்பட்ட தகராறில் கத்தியால் சரமாரியாக கொலை செய்துள்ளார். அப்போது காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்துவிட்டு அங்கேயே அமர்ந்திருந்தவரை போலீசார் கைது செய்து சிறைக்கு அனுப்பினர்.
சிறையில் இருந்து கடந்த 3 மாதங்களுக்கு முன்புதான் வெளியே வந்திருந்தார். அதன் பிறகுதான் நட்பாக பழகி வந்த லாரி ஓட்டுநர் குமாரை மது பிரிப்பதில் ஏற்பட்ட தகராறில் கொலை செய்தது தெரிய வந்தது. அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.